வணக்கம் Maruthu உறவுகளே, அரசியல் பழகு நிகழ்ச்சியில் தினமும் அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்த விடயங்களை பற்றி பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். சில மாதம் முன்பு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பதவி விலகியதை அடுத்து பாஜக சார்பில் ஒரு தமிழரான ராதாகிருஷ்ணன் அவர்களை தேர்ந்தெடுத்து உள்ளது பாஜக தலைமையில் இயங்கும் என்டிஏ கூட்டணி. கட்சி வேறுபாடுகளை மறந்து அனைவரும் ஒரு தமிழரை ஆதரிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை விட்டு இருந்தார். அதே நேரம் காங்கிரஸ் தலைமையில் இயங்கும் இண்டி கூட்டணி ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு தெலுங்கரை அந்த பொறுப்புக்கு தேர்ந்தெடுத்து உள்ளது. இந்த நிலையில் திமுகவின் கனிமொழி அவர்கள் பாஜக கூட்டணியில் உள்ளவர் தமிழர் என்பதால் மட்டும் ஆதரிக்க முடியாது என்றும் கொள்கைதான் முக்கியம் என்றும் கூறியிருந்தார். இதேபோலதான் ஒரு தமிழர் பிரதமர் ஆகும் வாய்ப்பு கிடைத்த போது அதை கருணாநிதி அவர்கள் தடுத்ததாக ஒரு குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. கருணாநிதி குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கொள்கை என்பது ஏதும் கிடையாது. தங்கள் குடும்பத்திற்கு ஆதாயம் என்றால் யார் கூட வேண்டும் என்றாலும் கூட்டணி வைப்பார்கள். இதே பாஜகவோடு கூட்டணி வைத்து மந்திரி சபையில் இருந்தவர்கள்தான் திமுக. இப்பொழுது கொள்கை என்று பேசுவது எல்லாம் வேடிக்கையான விடயம்தான். காரணம், திமுகவிற்கு கொள்கை என்பது ஏதும் கிடையாது. தமிழருக்கு போட்டியாக இருக்கும் தெலுங்கரை ஆதரிக்க முடிவு செய்து உள்ளது திமுக. திமுக என்பது பெரும்பாலும் தனி மனித தாக்குதலிலும் அவதூறுகளையும் செய்து வந்து உள்ளது கடந்த காலம் தொட்டு இன்று வரை. அதன் நீட்சியாக எடப்பாடி அவர்கள் கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வந்தது தொடர்பாக ஆம்புலன்ஸ் சங்கம் தொடர்பான போலியான அறிக்கை ஒன்றை வைத்து பொய்யான தகவலை பரப்பி வந்தது. இந்த நிலையில் அந்த ஆம்புலன்ஸ் சங்கத்தை சேர்ந்தவர் தாங்கள் அப்படி ஒரு அறிக்கை விடவில்லை என்று மறுப்பு ஒன்றை வெளியிட்டு உள்ளனர்.
ஹலோ, புதிய தலைமுறைங்களா?
ஹலோ, சொல்லுங்கள். ஆமாம் சார்.
வணக்கம், நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் பிபின்.
ம் சொல்லுங்கள் சார்.
நான் வந்து ஆம்புலன்ஸ் அசோசியேஷனில் ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேங்க.
சரி சரி சார்.
அதாவது என் நான் ஒரு லெட்டர் பேடு கொடுத்ததா சொல்லி நீங்கள் நியூஸில் விசிபிள் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ
அதாவது இந்த நேற்று இந்த இபிஎஸ் இது நடந்தது பார்த்தீங்களா, அதில் கண்டனம் தெரிவித்த சொல்லி நான் கொடுக்கவே இல்லைங்க.
ஓகே ஓகே சார். ஆ ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம். ஆ
யார் கொடுத்தா சொல்லி போடுறீங்க நீங்கள்? என்னோட பேர் அதில் யூஸ் ஆகிருக்குது.
அப்படிங்களா சார்? நான் கேட்குறேன் சார். ரிப்போர்ட்ரு இங்கே கொடுத்துருந்தாங்க, வந்தது தான். நான் என்னென்னு பார்த்துட்றேன் சார்.
ரிப்போர்ட்டர் யாருங்க?
நான் நான் உங்களுக்கு பேசிவிட்டே இந்த நம்பருக்கே வரேன் சார்.
சரி, கூப்பிட்டு நான் கொஞ்சம் பேசிட்டு லைனில் வாங்க.
ம் சரி சார், thank you sir.
ஆ.
இது திமுக கேவலமான செயல்களில் ஒன்று. பொய் செய்திகளையும் பொய் வாக்குறுதிகளையும் கூறி ஆட்சி நடத்தி வருகிறது திமுக. மக்களை முட்டாள் என்றே நினைத்துவிட்டது திமுக. மக்கள் விழிப்படையாத வரை இது போன்ற திமுக போன்ற மக்கள் விரோத கட்சிகள் மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்து வரும். திமுக போன்ற கட்சிகளை புறக்கணித்தால் மட்டுமே மக்கள் நலன் காக்கப்படும்.
மத்தியில் ஆளும் பாஜக அரசு பல புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அவர்கள் இன்று மக்களவையில் புதிய சட்டம் ஒன்றை அறிமுகம் செய்ய உள்ளார். அது முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற சட்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. காரணம், மக்கள் பணத்தை ஊழல் செய்து கொள்ளை அடித்து சிறை செல்லும் அமைச்சர்கள் அந்த பதவிக்கு வர முடியாது. மற்றவர்கள் ஊழல் செய்து மக்கள் பணத்தை கொள்ளை அடிப்பது குறைய வாய்ப்புகள் வரும். இது வரவேற்கக்கூடிய சட்டம்தான். நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி இதுவரை மக்கள் நலன் சார்ந்து பெரிய அளவில் போராட்டம் எதையும் செய்யவில்லை. சில மாதம் முன்பு காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்ட அஜித் என்ற வாலிபருக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தி அதில் இரண்டு முதல் மூன்று நிமிடம் மட்டுமே பேசிவிட்டு சென்று விட்டார் நடிகர் விஜய் அவர்கள். அதன் பின் எந்த ஒரு மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களை முன் எடுக்கவில்லை அவர். நாளை நடக்க அவரது கட்சியின் மாநில மாநாட்டில் மறைந்த முதல்வர்கள் திரு அண்ணாதுரை மற்றும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆகியோரின் படங்களோடு இணைத்து விஜய் அவர்களின் படத்தோடு பதாகை ஒன்றை வைத்து உள்ளனர். வரலாறு திரும்புகிறது என்று. நமது சந்தேகம் என்னவென்றால், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கி உடனே முதல்வர் ஆகவில்லை. அதற்கு முன் மக்களோடு மக்களாக களத்தில் நின்றவர், சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் சேவை செய்தவர். எம்ஜிஆர் அவர்களுக்கு வள்ளல் என்ற பட்டமும் உண்டு. காரணம் இல்லை என்று அவரிடம் சொன்னால் இல்லை என்று சொல்லாமல் மக்களுக்கு கொடுத்தவர். பாமர மக்களோடு மக்களாக களத்தில் நின்று மக்களின் குறை அறிந்தவர், மக்களின் பேரன்பை பெற்றவர். அதனால்தான் தொடர்ந்து மூன்று முறை மக்கள் அவரை முதல்வராக அமர வைத்தனர். இப்படி மக்களின் குறை அறிந்து செயல்பட்ட மக்கள் திலகத்தோடு விஜய் அவர்களை ஒப்பீடு செய்வதே அருவருக்க தக்க செயல். விஜய் அவர்கள் நடிகர் என்பதை தாண்டி வேறு என்ன செய்தார் இந்த மக்களுக்காக? மக்களின் குறை தெரியாது, மண்ணின் பிரச்சனை தெரியாது, மக்களை சந்திக்கவும் மாட்டார். களத்தில் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பிரச்சனை உள்ளது. இது எதுவுமே அவருக்கு தெரியாது. ஆனால் முதல்வராக வேண்டும் என்று கனவு காண்கிறார். நடிகர் விஜய் அவர்கள் எல்லாம் முதல்வரானால் எலீட் முதல்வராக இருப்பார். தற்போது நடக்கும் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான மோசமான அரசை விட படு மோசமான அரசாக தான் இருக்கும் அது. மக்களோடு களத்தில் நிற்பவன்தான் தலைவனாகிறான். விஜய் அவர்கள் நடிகர்தான் தலைவராக வர முடியாது. விஜய் அவர்கள் படம் வருடம் ஒரு முறை வருவது போல அவரும் வருடம் ஒரு முறை அல்லது இருமுறை மட்டுமே வருகிறார். இதுவரை பத்திரிகையாளர்கள் சந்திப்பை கூட நடத்தும் துணிவில்லை அவருக்கு. ஒரு.
நடிகர் என்பதால் அவரை பார்க்க கூட்டம் வருகிறது. மக்கள் வாக்களிக்கும் முன் சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் சிறந்த ஆட்சி அமையும். திமுக மற்றும் விஜய் அவர்களுக்கு எல்லாம் வாக்களித்தல் நாடு படுமோசமான நிலைக்கு சென்றுவிடும். மக்கள் அந்த தவறை செய்ய மாட்டார்கள் என்று நம்புவோம். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.